ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். பகவத்கீதை 2ஆம் அத்தியாயம், சாங்கிய யோகம், பதம் 51. கர்மஜம் புத்தியுக்தாஹி பலம் தியக்த்வா மனிசினக ஜன்மபந்த வினிர்முக்தாக பதம் கச்சந்தி அனாமயம். புத்தியில் சமபாவனை கொண்ட அத்தகு சிறப்புடைய மனிதர்கள் செயற்பலனை இச்சிக்காமல் பிறப்பு இறப்பு பந்தமின்றி மாறுபாடு அற்ற பரமபதத்தை அடைகின்றார்கள். விளக்கம்: விடுபடுத்தத்தான் கர்மம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் செய்யும் தொழிலுக்கு உத்தியோகம் அப்படின்னு பேர். தொழில் அப்படிங்கிறது, அதாவது செய்யும் கர்மாவானது இறைவனை உணர்த்தணும், அப்போ அது உத்தியோகம். உணர்த்தாத போது அது வந்து அது பந்தப்படுத்தும், அவ்வளோதான். பாற்கடலை கடைய ஆரம்பிக்கும் போது முதல்ல அந்த பாம்பு கக்கிய விஷத்தை அமிர்தம்னு நினச்சி எல்லாம் அதை பார்த்து நெருங்கி ஓடுறாங்க. ஆனால் அது விஷம்னு தெரிஞ்சதும் தலைதெறிக்க அந்த இடத்த விட்டே ஓடுறாங்க. சிவபெருமான் எல்லாரையும் காப்பாற்றுறதுக்கு அந்த விஷத்தை சாப்பிட்டு எல்லோருடைய மரணத்தை தடுத்து நிறுத்துறார். இதனால் அவருக்கு வைத்தீஸ்வரன் ஒரு பேர் வந்தது. உலகம் வந்து ஒரே துன்ப கோட்டம்தான். இறைவனால் தான் அங்கே ஆனந்தம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த உலகத்தை இல்லாமல் செய்ய முடியாது. ஆனால் இந்த உலகத்தை வந்து கடவுளை அடைகிறதுக்கு பயன்படுத்தலாம். அதன் மூலமாக, உலகின் மூலமாக இறை உலகுக்கு போக முடியும். மனசுடைய சமநிலை, அதுக்கு புத்தியோகம்னு பேர். 18:10 கூட பகவான் மங்களம் மங்களமற்ற பொருட்கள் இதுகளில் விருப்பு வெறுப்பு கொள்ளாத மனப்பாங்கு யாருக்கு இருக்கோ அவன் புத்திசாலி அப்படிங்கிறார். எந்த செயலுக்கும் பலன் உண்டு. பகவான் வந்து பலனை துற அப்படின்னு சொல்லலை, பலனில் இருக்கிற எதிர்பார்ப்பு மற்றும் இச்சையை விடணும் அப்படிங்கிறார். விருப்பம் வெறுப்பும் தான் பந்தப்படுத்துது. விருப்பு வெறுப்பற்ற சமபாவனை விடுபடுத்தும் அப்படிங்கிறார். ஒருத்தர் மறுபடியும் பிறக்க விருப்பு வெறுப்புகள், நுகர்ச்சிகள், தனதுங்கிற நினப்பு, இது போன்ற குறைபாடுகள் தான் காரணம். ஜென்ம பந்த வினீர் முக்தா அப்படிங்கிறார். பிறப்பு இறப்பு பிணைப்பில் விடுபட்டவங்களை முக்த ஜீவர்கள் அப்படின்னு குறிப்பிடுறார். பதம் கட்சந்தி அப்படிங்கிறது பதவி பேறு அடைகிறது, அதை பரந்தாமத்தை அடைகிறது. அனாமயம் அப்படின்னா மாறுபாடற்ற நிலையை சொல்லுது. ஆமயம் அப்படிங்கிறது விதவிதமாக வரக்கூடிய நோய்வாய்ப்படுற நிலைமையை குறிக்கும். அனாமயம் அப்படிங்கிறது எதுவுமே அந்த மாதிரி குறைபாடுகள் இல்லாத ஒரு ஸ்தலம், பதம் கட்சந்தி, அதை அடைகிறாங்க. ஜட உலகு கணந்தோறும் மாறிக்கொண்டே இருக்கும். வைகுண்ட கிரகங்கள் மாற்றம் இல்லாதது. இதை கீதை 15.5 அவ்யய பதம் அப்படிங்கிறார். அழிவற்றது, நித்தியமானது, மாறுபாடற்றது அப்படின்னு. சமபாவனையை ரெண்டு விதமாக சொல்லலாம். பலன் மீதான விருப்பத்தை விட்டு செயல்படுவது, இன்னொன்று பலன் சாதகமோ அல்லது பாதகமோ அதில் இன்ப துன்பம் அப்படிங்கிற இரட்டையை நமக்குள்ளே அனுமதிக்காமல் இருக்கிறது. ஒரு அறைக்குள்ளே 50 பேர் இருக்கிறாங்க, அதை பார்க்குறவன் நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்கன்னு சொன்னால் அந்த அறைக்குள்ளே இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் எண்ணிக்கையை சொல்கிறதுல தப்பு வருது. இருப்பு எப்போவுமே மாறாது, அதை பற்றி எண்றதில் தான் தவறு நடக்கு. ஆத்மா மாறாதது, மாற்ற முடியாதது. ஆனால் நம்ம எண்ணத்தில் அது மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி தப்பாக கணக்கு போடுறோம். ஆன்மாவுக்கு எப்படி பிறப்பு இறப்பு இருக்க முடியும்? அது நித்தியமாக மாறுபாடு இல்லாமல் இருக்குது. அந்த கணக்கு நம்ம தப்பில் இருக்குது. அது இறக்கிறதாக பிறக்கிறதாக நினைக்கும். அதே நினப்பு இங்கே அர்ஜுனனுக்கு இருந்ததை பகவான் எடுத்து சொல்கிறார். மற்றவங்களுடைய பிறப்பை பார்த்து பிறப்புன்னு ஒன்று இருக்கிறத நாம் நினைக்கிறோம். இறப்பை பார்த்து இறப்புன்னு ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுருக்கோம். மற்றபடி சொந்தமாக யாருக்கும் பிறப்பு பற்றியோ இறப்பு பற்றியோ தெரியாது. மற்றவங்களை பார்த்து தான் அதை நாம் கற்றுக்கிட்டு இருக்கோம். தினம் தினம் யாராவது இறந்துக்கிட்டே இருக்காங்க. கொரோனாவால் பல பேர் மடிஞ்சாங்க, எண்ணிக்கை கூடிக்கிட்டே போச்சுது. இறப்போம் அப்படிங்கிறது ஒரு அனுமானம், அது அனுமானிக்கப்படுறது தான். மரண அனுபவம்னு எல்லாரும் சொல்லுவாங்க, அது பொய். அது ஆன்மாவுக்குள்ளே நிகழலை, சுற்றி நடக்கிறத தான் நாம் அப்படி அனுமானிக்கிறோம். பிறப்போ இறப்போ அடுத்தவங்களுக்கு நிகழ்கிறத வச்சு நமக்கும் அனுமானிக்கப்படுது. ஆனால் சுயமாக ஆன்மாவுக்குள்ளே அது கிடையாது. கணக்கு ஆரம்பத்திலே தப்பாக பாடப்பட்டுச்சு. ஆத்ம தளத்தில் இல்லாத போதும் மாறுதல்கள் இருக்கிற ஜட உலக மயக்கத்தின் போதும் பிறப்பு இறப்பு இதுகெல்லாம் நம்ம காட்சியில் படுது. அழிவே இல்லாத எப்போதும் இருப்பதான எங்கும் ஆன்மாவை இப்படிப்பட்ட ஆன்மாவை மாறுபடுத்தி பார்க்கறது நம்முடைய ஒரு குறை. ஆன்மீக உலகின் அத்தனை தன்மைகளையும் தனக்குள்ளே கொண்டது தான் ஆன்மா. அதில் ஒன்று கூட ஜட உலகத்தில் யாரும் ஏற்க முடியாத அளவுக்கு இந்த ஜட உலகு உண்மை மாதிரியே காலங்காலமாக எண்ணத்தில் நிறைஞ்சிருக்கு. நம்ம உடம்புல உயிர் அப்படிங்கிற உணர்வு, அதாவது இதயத்தில் நமக்கு உயிர் அப்படிங்கிறது அந்த உணர்வு தரக்கூடியவராக பரமாத்மா இருக்கிறார். அவர் இதயவாசியாக எப்போவுமே இருக்கிறார். ஆலயத்திலேயாவது அவரை ஸ்தாபிக்கணும். இதயத்தில் அப்படி கிடையாது. மக்களுக்கு பேய்கள் மேலே கூட இருக்க நம்பிக்கை உண்டு. இறைவனை இதயவாசியை நம்புறதே கிடையாது. அவர் தான் உறக்கத்திலே நம்ம சுவாசிக்க வைக்கிறார். நாம் உடல் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நினப்பு வச்சிருக்கிறதுனால உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை ஆன்மாவுக்கு உள்ளதாக நினைக்கிறோம். பதம் 52. யதா தே மோக கலிலம் புத்திர் வியதிதரிஷ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரோத்தவ்யஸ்ய ஸ்ருதஸ்ய ச. உன் புத்தியானது எப்போது மோகம் எனும் சகதியை கடக்கிறதோ அப்போது நீ கேட்டது கேட்கப் போவது இவற்றிலிருந்து சமபுத்தியை அடைவாய். விளக்கம்: மோக கலிலம் அப்படிங்கிறது குழம்பி கிடக்கிற மனசை குறிக்கிறது. சகதி மாதிரி அதை கடக்கிறது கடினம்ங்கிறார். இந்த மாதிரி குழப்பங்கள் பல விஷயங்களை கேட்கறதுனால உண்டாகுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து, அவங்களுடைய சகவாசத்தாலையும் பல மலர் சொற்களாலையும் ஒருத்தன் தன்னுடைய சுய வாழ்வில் குழம்பி போகிறான். பல நல்ல கருத்துக்கள் அவன் மனசில் தோன்றுது, ஆனால் முடிவெடுக்க முடியாது. ஸ்ரோத்தவ்யம் அப்படிங்கிறது கேட்க போகிறதையும், ஸ்ருதம் அப்படிங்கிறது கேட்டதையும் குறிக்கும். செயல் பலனில் இருக்கிற சுகபோகங்கள் பற்றி கேட்டுத்தான் தெரிஞ்சு வச்சுருப்போம். மனம் தெளிவு பெற்றவன் இந்த மாதிரி இதுகளில் ஈடுபாடு காட்டுறதில்லைங்கிறார். மோகம் அப்படிங்கிறது எனது அப்படிங்கிற பாவனையிலேருந்து வருது. ஒருத்தனுக்கு தன்னுடைய வீடு தீப்பிடிச்சு எரியறதா கேள்விப்படுறான்னு வச்சுக்கலாம். ஐயோ வீடு போச்சே எல்லாம் போச்சேன்னு சொல்லி கதறியபடி ஓடி வருவான். அப்படி தலையில் அடிச்சுக்கிடுவான், ரொம்ப கதறுவான். அப்போ பக்கத்தில் உள்ளவங்க, உங்கள் பையன் அந்த வீட்டை 2 மாதம் முன்னாடி விற்றுட்டான், இது உங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அழுதவனுக்கு உடனே கண்ணீர் வந்து நின்றோம், அழுகெல்லாம் நின்று போயிடும். நல்ல வேளை தப்பிச்சோம் அப்படின்னு நினைப்பான்.
வீடு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் முதல்ல அழுகை வந்துச்சு, இப்போ வரல. ஏன்னா எனது அப்படிங்கிற பாவனை அங்கே வந்து மாறிடுச்சு. அப்போ எனதுல இருந்து தான் மோகம் உண்டாகுதுன்னு கருத்து. பெரிய கண்ணீர் வீடு எரியறதுனால வரலை, எனது அப்படிங்கிறதுலேருந்து வந்துச்சு. வீட்டுக்கு தான் விற்கப்பட்டதோ விற்கப்படலையோ அதை பற்றி கவலை கிடையாது. மோகம்தான் நம்ம எரிக்கிறது, கவலைப்பட வைக்குது, துக்கம் தருது. மோகத்துடைய தன்மை என்னென்னா தனது அல்லாததுகளெல்லாம் தனதுன்னு பாவிக்க வைக்கும். உண்மையிலேயே வந்து என்னுடையதுன்னு சொல்ல ஒன்றும் கிடையாது. வீடு உண்மையிலே என்னுடையதாக இருந்தால் ஒருத்தன் மரணம் அடைய வாய்ப்பே கிடையாது. இப்படி நான் அப்படிங்கிறத சுற்றி எனதுன்னு ஒரு பெரிய வலை இருக்குது. இந்த வலைங்கிற மோகம் வந்து ஒரு கனத்த இருள். இதை புரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். எனது அப்படிங்கிறது மோகம்தான், எனதல்ல அப்படிங்கிறதும் மோகம்தான். பகவானுடையது அப்படிங்கிறது மட்டும்தான் விவேகம். விருப்பத்தில் எனதுங்கிற மோகம் இருக்குது, வெறுப்பில் எனதல்ல அப்படிங்கிற மோகம் இருக்குது. மோக இருள் பற்றி இன்னும் கொஞ்சம் யோசிக்கலாம். ஒருத்தன் சாமியாராக வீட்டை விட்டு ஓடிடலாம். உண்மையிலே வீட்டுக்கு சாமியார் மேலே எந்த மோகமும் கிடையாது. அவன் இருந்தால் என்ன, ஓடுனா என்ன, வீடு பத்திரமா இருக்கும். ஆனால் ஓடுனவனுக்கு வீடு தான் கூட வரலையே தவிர வீட்டு மேலே இருக்கிற மோகம் உள்ள பத்திரமா இருக்குது. அது வேற ஒரு வடிவத்தில் மோகத்தை உண்டு பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடுகளும் நடக்கும். மரத்தடியில் ஒருத்தன் தொடர்ந்து பிச்சை எடுக்கிறான். இன்னொருத்தன் அதே மரத்தடியில் பிச்சை எடுக்க வந்தால் அந்த ஏற்கனவே மரத்தடியில் இருக்கிறவன் அவன் மேலே எரிஞ்சு விழுவான். இது ஏன் மரம் அப்படின்னு சொல்லுவான். இப்படி எல்லாருக்கும் வேறு வேறு பெர்சன்டேஜில் மோகம் இருக்குது. ஒருத்தன் 5 ரூபா திருடுவான், இன்னொருத்தன் 50 லட்சம் திருடுவான். ரெண்டும் திருட்டு தான். பெரிய திருடனுக்கு பெரிய தண்டனை, சின்ன திருடனுக்கு சின்ன தண்டனை. இப்படி நீதிமன்றம் செய்யும். திருட்டை பற்றி நீதிமன்றத்துக்கு கவலையே கிடையாது. அது பெரிய பணம், அதுக்கேற்ற மாதிரி தண்டனை. ஆனால் தர்மத்தின் பார்வையில் பார்க்கும்போது ரெண்டுமே சமமான திருட்டு தான். தர்மங்கிறது குணத்தை சார்ந்தது, நீதி அது வந்து பொருளை சார்ந்தது. அதனால தான் பெரும்பாலான நீதிகள் வந்து தர்மத்தை அனுசரித்து இருக்காது. செய்யப்பட்ட திருட்டு உலகுக்கு தெரியுது, ஆனால் மனசில் இன்னும் செய்யப்படாத செயல் வடிவம் ஆகாத பல திருட்டுகள்லாம் திட்டம் அப்படிங்கிற வடிவத்தில் மறைஞ்சு கிடக்கும். அது பரமாத்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். செயலின் தொடர்பு உலகத்தோட முடிஞ்சு போயிடும். செயலால் உலகுக்கு, உலகத்தோட நமக்கு, செயலால் உலகத்தோட நமக்கு சம்பந்தம். ஆனால் பகவான்கிட்ட வச்சிருக்கிற சம்பந்தம் பாவனையால் வர்றது. அதனால் மோகம் அப்படிங்கிறது ஒரு தூக்கம், அதிலிருந்து எழும்பணும், விழிப்படையணும். அதுக்கு வைராக்கியம் ரொம்ப உதவி செய்யும். அதை பகவான் இங்கே சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா.